doctor, எனக்கு முப்பது வயது தான் ஆகுது, மாதவிடாய் அப்படிங்கிறது ரெண்டு நாள் தான் வந்து எனக்கு பீரியட்ஸோட அந்த ப்ளீடிங்கே இருக்குது. ஸோ இது அளவில் குறைஞ்சிட்டே வருது, கூடுதலாக எனக்கு வயதாகக்கூடிய தன்மையும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க உங்களுடைய பயாலஜிக்கல் ஏஜிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பயாலஜிக்கல் ஏஜிங் அப்படின்னா என்னென்னா, நம்ம பிறந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடியது நம்மளுடைய கிரானாலஜிக்கல் ஏஜ். இதுவே செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு தன்மை. முப்பது வயது பெண்ணில் நாற்பத்தஞ்சு வயதுக்கான மாற்றங்கள் உண்டாகுது அப்படின்னா இது வந்து பயாலஜிக்கல் ஏஜிங் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை, இது உங்கள் செல்களை வந்து புதுப்பிச்சு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அடுத்ததாக தண்ணீர் விட்டான் கிழங்கு சூர்ணம், இதை இரவு உணவுக்கு அப்புறமா நம்ம வந்து வெது வெதுப்பான பாலோட சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இது கூட பிராணாயாம பயிற்சிகள், yoga பயிற்சிகள், இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஏர்லியராக உண்டாகக்கூடிய மெனோபாஸை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். மாதவிடாய் காலகட்ட உதிரப்போக்கும் உங்களுக்கு நார்மலாகும். முக்கியமாக வயதான தன்மை மாதிரி இளமையான ஒரு தோற்றத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
Doctor ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.